साथियों,
நாங்கள் அதிகாரத்தில் இல்லாத காலங்களிலும் எங்கள் அடிப்படை கொள்கையில் இருந்து ஒருபோதும் விலகவில்லை. நாங்கள் தேசிய உணர்வுடன், நாடு முதலில் என்ற மனப்பாங்குடன் போராடினோம், தொடர்ந்து போராடினோம். அடக்குமுறைகளை நாங்கள் தாங்கிக் கொண்டோம். எங்கள் உற்சாகத்தை நாங்கள் அதிகரித்தோம். அதனால்தான் இறுதியில் இப்பொழுது வெற்றி பெற்றோம். நாங்கள் அப்படிப்பட்ட குணமுள்ளவர்கள். நாங்கள் அப்படிப்பட்டவர்கள்தான். அப்படிப்பட்ட குணம் எங்களிடம் எப்பொழுதும் உள்ளது. அப்படிப்பட்ட மதிப்புகள் எங்களிடம் உள்ளன. எங்களை விட பெரியது கட்சி, எங்களை விட பெரியது நாடு. பாஜகவின் ஒவ்வொரு தொண்டரின் மதிப்பாகும். இது பாஜகவின் ஒவ்வொரு தொண்டரின் மந்திரம். இது பாஜகவின் ஒவ்வொரு தொண்டரின் மந்திரம். இந்த மனப்பாங்குடன் கடந்த 11 ஆண்டுகளில் பல சவால்களை நாங்கள் வென்றுள்ளோம். ஜம்மு காஷ்மீரில் ஆர்டிகல் 370 என்ற சுவரை நாங்கள் தகர்த்தெறிந்தோம். மும்முறை தலாக் எதிராக சட்டம் கொண்டு வருவது ஒருபோதும் சாத்தியம் என்று நினைக்கவில்லை. இன்று அவை அனைத்தும் நிஜமாகிவிட்டன. இன்று இந்த நாட்டில் மாவோயிஸ்ட் பயங்கரவாதம் தனது கடைசி மூச்சை எண்ணிக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே, எதிர்காலத்திலும் ஒவ்வொரு சவாலையும் முழு திறனுடன் எதிர்கொள்ள வேண்டும். இன்று நாட்டின் முன் ஒரு மிகப்பெரிய சவால் காத்து கொண்டு உள்ளது. அது சட்டவிரோத குடியேறிகளின் இல்லீகல் மைக்ரன்ஸ் பிரச்சனை. இது மக்கள் தொகை நிலையற்ற தன்மையின் சவால். உலகின் பணக்கார நாடுகள், சக்தி வாய்ந்த நாடுகள் கூட தங்கள் நாடுகளில் இருக்கும் சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து வருகின்றன. அவர்களை பிடித்து வெளியே அனுப்புகின்றன. உலகம் அவர்களை பார்த்து நீங்கள் ஏன் அவர்களை வெளியே அனுப்புகிறீர்கள் என்று கேட்பதில்லை. நீங்கள் ஜனநாயக கொடியை ஏந்தியவர்கள் அல்லவா? உலகின் நவாப் போல இருந்தவர்கள் அல்லவா? ஏன் அவர்களை வெளியே அனுப்புகிறீர்கள் என்று யாரும் கேட்பதில்லை. உலகில் எந்த நாடும் தன் நாட்டின் சட்டவிரோத குடியேறிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவும் கூட எங்கள் ஏழைகளின் உரிமைகளையும் இளைஞர்களின் வாய்ப்புகளையும் சட்டவிரோத குடியேறிகள் பறிக்க அனுமதிக்க முடியாது. சட்டவிரோத குடியேறிகள் நாட்டின் பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டு தங்கள் நாட்டுக்கு திருப்பி அனுப்புவது மிக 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 அவசியமானது. இதற்கு மேலாக அப்படி வாக்கு வங்கி அரசியலுக்காக இவர்களை காப்பாற்றும் அரசியல் கட்சிகளை, அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவர்களை பொதுமக்கள் முன் வெளிப்படுத்த வேண்டும். அவர்களை நாம் வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும், வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். நண்பர்களே, அவர்களை கண்டிப்பாக வெளிக்கொணர வேண்டும். நண்பர்களே, இன்னொரு பெரிய சவால் நகர நக்சல்கள். நகர நக்சல் வளையம் இன்று சர்வதேசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நகர நக்சல்கள் மிகவும் மிகவும் புத்திசாலிகள். இங்கே பல ஊடக நண்பர்கள் அவர்களுக்காக இருக்கிறார்கள். ஆண்டில் ஒரு முறை அல்லது இருமுறை மோடியை பற்றி நல்ல ட்வீட் போட்டால், அல்லது டிவியில் நல்லது சொன்னால், அல்லது செய்தித்தாளில் எழுதினால் உடனே அவர்களை பின்தொடர்ந்து அவர்கள் நம்முடையவர்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் பல ஆண்டுகளாக நகர நக்சல்கள் எங்களை தீண்டத்தகாதவர்களாக மாற்றி வைத்துள்ளனர். இப்போது நாடு நகர நக்சல்களின் உண்மையான முகத்தை இப்போது புரிந்து கொண்டுள்ளது. இந்தியாவுக்கு தீங்கு விளைவிக்க நகர நக்சல்கள் தொடர்ந்து சதி செய்து வருகிறார்கள். இந்த நகர நக்சல்கள் கூட்டணியை அந்த அமைப்பினுடைய சக்தியுடன், நாங்கள் சக்தியுடன், ஜனநாயகத்தின் சக்தியுடன், வரலாற்று சக்தியுடன் நாம் நக்சல்களை கண்டிப்பாக தோற்கடிக்க வேண்டும்.
साथियों,
நண்பர்களே, உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்று பாஜகவின் கவனம் இந்த அளவிற்கு அமைப்பை விரிவுபடுத்துவதில் உள்ளதோ அதே அளவு முக்கியத்துவம் கட்சி தொண்டர்களை உருவாக்குவதிலும் உள்ளது. பாஜக எப்படிப்பட்ட கட்சி என்றால் உங்களுக்கெல்லாம் தோன்றலாம், நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி இணைந்திருக்கும் ஒரு கட்சி என்று, மூன்றாவது முறையாகும் நரேந்திர மோடி நாட்டின் பிரதமர் என்று, 50 வயதில் இளம் வயதிலேயே முதல்வராக ஆனார் என்று, அவர் 25 ஆண்டுகளாக அரசு தலைமை வகித்து வருகிறார் என்று, இவையெல்லாம் அவரவர் இடத்தில், இவையெல்லாம் உங்கள் கருத்துக்கள். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், என் வாழ்க்கையில் என்னவென்றால் நான் பாஜகவுக்காக வேலை செய்கிறேன் என்பதுதான். இதுதான் எனது மிகப்பெரிய பெருமை. கட்சியை பற்றி பேசும் பொழுது அப்போது மதிப்பிற்குரிய நிதின் நவீன்ஜி எனது தலைவர் மட்டுமல்ல, அவர் எனக்கு முதலாளியும் ஆவார். இப்பொழுது மதிப்பிற்குரிய நிதின் நவீன்ஜி நம் அனைவரின் தலைவராவார். அவர் ஏற்றுள்ள பொறுப்பு வெறும் பாஜகவை மட்டும் கவனிப்பதல்ல, அவர் NDA கூட்டணியையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பில் உள்ளார். அவருக்கு நிறைய வேலையும் அதிகமாக உள்ளது. நண்பர்களே, நிதின் நவீன்ஜியை சந்தித்த யாரும் அவர் எப்பொழுதும் தனது எளிமை மற்றும் இயல்பை பற்றியே பேசுவார். நவீன்ஜி பாஜக இளைஞர் இயக்கத்தின் பொறுப்பில் இருந்தாலும், பல மாநிலங்களில் தாக்கம் செலுத்தும் பொறுப்பில் இருந்தாலும், அல்லது பீகார் அரசில் பணியாற்றிய அனுபவமாக இருந்தாலும், நிதின் நவீன்ஜிக்கு எப்போது எந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டாலும், எப்போது கொடுத்தாலும், எங்கெங்கு கொடுத்தாலும் அனைத்தையும் அவர் தன்னை நிரூபித்தே வந்துள்ளார் என்பதுதான் உண்மை.
அவருக்கு பொறுப்பளித்த அனைவரையும் அவர் தனது பணிகளின் மூலம் பெருமைப்பட வைத்துள்ளார் என்பதுதான் உண்மை. நண்பர்களே, இது 21ஆம் நூற்றாண்டு. கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த நூற்றாண்டின் முதல் 25 ஆண்டுகள் ஏற்கனவே முடிந்துவிட்டன. அடுத்து வருகின்ற 25 ஆண்டுகள் மிகவும் முக்கியமானவை. வளர்ந்த இந்தியா உருவாகும் காலகட்டம் இது. அது நிச்சயம் நடைபெறும் காலமும் ஆகும். அது நிச்சயம் நடந்தே தீரும். இந்த முக்கிய காலத்தில் தொடக்கத்தில் நமது மதிப்பிற்குரிய நிதின் நவீன்ஜி அவர்கள் பாஜகவின் பாரம்பரியத்தை முன்னெடுத்து செல்வார். நான் இன்றைய இளைஞர்களின் மொழியில் சொல்ல வேண்டுமென்றால், நிதின்ஜி ஒரு வகையில் மிலேனியல் தலைமுறையை சேர்ந்தவரே என்று தோன்றுகிறது. இந்தியாவில் ஏற்பட்ட பெரிய பொருளாதார மற்றும் சமூக தொழில்நுட்ப மாற்றங்கள் அது பார்த்த தலைமுறையை சேர்ந்தவர் நிதின்ஜி அவர்கள். அந்த ஜெனரேஷன் சேர்ந்தவர் அவர். குழந்தை பருவத்தில் வானொலியில் தகவல் பெற்ற தலைமுறை அவருடையது. இன்று அவர் A1இன் செயலில் இருக்கும் பயனாளராகவும் இருக்கின்றார். நிதின்ஜிக்கு இளைஞரின் உற்சாகமும் உள்ளது. அதே நேரத்தில் அமைப்பில் நீண்ட அனுபவம் அவரிடம் உள்ளது. இது நம் கட்சியின் அனைத்து தொண்டர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே,
साथियों,
மக்களின் சேவையும் மக்களின் நலனும் எங்களுக்கு எப்பொழுதும் முதன்மையாகவே இருந்து வருகிறது. நாங்கள் அரசை மகிழ்ச்சிக்கான ஒரு கருவியாக அல்ல, சேவைக்கான ஊடகமாக மாற்றியுள்ளோம். அதனால்தான் பாஜக மீது மக்களின் நம்பிக்கை தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது என்பது உண்மை. கடந்த 11 ஆண்டுகளை பற்றி நான் பேசினால், பாஜகவின் பயணம் மக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்திய ஒரு அதிசய அற்புத பயணமாக உள்ளது.
இந்த 11 ஆண்டுகளில் பிஜேபி ஹரியானா, அஸ்ஸாம், திரிபுரா, ஒடிசா ஆகிய மாநிலங்களில் பாஜக முதல் முறையாக தனது அரசை அமைத்துள்ளது. மேற்கு வங்கம் மற்றும் தெலங்கானாவில் பாஜக மக்களின் குரலாக உயர்ந்துள்ளது. பல நேரங்களில் நீண்ட காலம் ஆட்சி செய்த பிறகு அரசுக்கு நிலைத்திருப்பது கடினமாகிவிடும். ஆனால் பாஜக இந்த பழைய போக்கையும் உடைத்துள்ளது. குஜராத், மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், பீகார் மற்றும் ஆகிய மாநிலங்களில் நீண்ட கால ஆட்சிக்கு பிறகும் முன்பை விட அதிக மக்களின் ஆதரவுடன் பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைத்துள்ளது. நண்பர்களே, கடந்த 1.5 முதல் 2 ஆண்டுகளில் பாஜக மீது மக்களின் நம்பிக்கை மேலும் வலுப்பெற்றுள்ளது. சட்டமன்ற தேர்தல்களாக இருந்தாலும் உள்ளாட்சி தேர்தல்களாக இருந்தாலும் பாஜகவின் வெற்றி விகிதம் ஒப்பற்றதாகவே உள்ளது. இந்த காலகட்டத்தில் 6 மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றன. அதில் பாஜக மற்றும் NDA கூட்டணி 4 தேர்தல்களில் வெற்றி பெற்றுள்ளது. நண்பர்களே, இன்று பாஜக நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தில் மட்டுமல்ல, நகராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகளிலும் முதல் தேர்வாகவே உள்ளது. இதற்கான புதிய உதாரணம் நம் மகாராஷ்டிரா. சமீபத்தில் நடைபெற்ற மேயர் மற்றும் நகராட்சி தேர்தல் முடிவுகள் மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளன. மகாராஷ்டிராவின் உள்ளாட்சி தேர்தலில் பாஜக முதலிடத்தை பெற்றுள்ளது. மொத்தம் 29 முக்கிய நகரங்களில் 25 நகரங்களில் பாஜக மற்றும் NDA வெற்றி பெற்றுள்ளன. வெற்றி பெற்ற மொத்த மாநகராட்சிகளில் 50% பாஜக வசம் உள்ளது. அதேபோல் கேரளாவிலும் சுமார் 100 நகராட்சி அமைப்புகளில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது. கேரளாவின் தலைநகரம் திருவனந்தபுரம் மக்கள் 45 ஆண்டுகளுக்கு பிறகு மேயர் தேர்தலில் இடதுசாரிகளிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றி பாஜக மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலிலும் எனக்கு நம்பிக்கை உள்ளது. கேரள மக்கள் கண்டிப்பாக மக்கள் பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பை அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உறுதியாக உள்ளது.
साथियों,
நண்பர்களே, கடந்த ஒரு கால் ஆண்டுகளில் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜியின் 125வது பிறந்த நாளை, அடல்ஜியின் 120வது பிறந்த நாளை, தேசிய சுய வளர்ச்சி சங்கத்தின் 100வது ஆண்டு விழாவையும் நாம் கொண்டாடினோம். கடந்த 100 ஆண்டுகளாக இப்படிப்பட்ட மகத்தான நிகழ்வுகளை நாம் கொண்டாடி வருகிறோம். இவை அனைத்தும் நாட்டிற்காக வாழ வேண்டும் என்ற எங்கள் உறுதியையும் மேலும் வலுப்படுத்தும் தூண்டுதல்களாக உள்ளன. எங்கள் தலைமுறை பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டது. அது அனுபவத்தின் அடிப்படையில் உருவானது. அது மக்கள் சேவையும் தேசிய சேவையும் அடிப்படையாக கொண்ட மக்களின் ஆன்மாவை அடிப்படையாக கொண்டது. நண்பர்களே, அடல்ஜி, அத்வானிஜி, அவுர் முரளி மனோகர் ஜோஷி ஆகியோரின் தலைமையின் கீழ் பாஜக 0 முதல் சிகரம் வரை என்ற பயணத்தை கண்டுள்ளது. இந்த நூற்றாண்டில் வெங்கையா நாயுடுஜி, நிதின் கட்கரிஜி ஆகியோருடன் சேர்ந்து எங்கள் பல மூத்த சகாக்கள் அமைப்பை விரிப்படுத்தியுள்ளனர். ராஜ்நாத்ஜியின் தலைமையின் கீழ் முதல் முறையாக பாஜக தன்னிச்சையாக முழுமையான வெற்றியை பெற்றுள்ளது. அமித்பாயின் தலைமையின் கீழ் நாட்டின் பல மாநிலங்களில் பாஜக அரசு அமைத்துள்ளது. இரண்டாவது முறையாக மத்தியிலும் பாஜக அரசு அமைந்துள்ளது. அதற்பிறகு JP நட்டாஜியின் தலைமையின் கீழ் பஞ்சாயத்து முதல் பாராளுமன்றம் வரை பாஜக மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து மத்தியிலே மூன்றாவது முறையாக பாஜக NDA அரசாக உருவெடுத்துள்ளது. பாஜக அரசின் அனைத்து நிர்வாக உறுப்பினர்களுக்கும் நாட்டிற்கு அவர்கள் செய்த சிறப்புமிக்க பங்களிப்புக்கும் கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கு எனது உளமார்ந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கின்றேன்.